அனைவருக்கும் வணக்கம். Chavakachcheriயில் நடந்த பெரிய திருட்டு, அதாவது மருத்துவ திருட்டை காட்டி கொடுத்தது Dr Archuna. அவர் நினைச்சிருந்தால் சேர்ந்து அந்த களவோடு தானும் சேர்ந்து பயணிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் அவர் அதை விலத்தி வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தி விளங்கப்படுத்தி அதற்கு பிறகுதான் இவ்வளவு youtuber, இவ்வளவு டிக்டாக்கர், இவ்வளவு பேர் அதை வீடியோ போட்டு அவரை பற்றி வாழ்த்தி, ஏன் இவ்வளவு மக்கள் ஒன்று கூடி அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் இப்போ ஒரு கொஞ்சம் மாற்றம் தெரியுது Dr Archunaவில் என்ற மாதிரி பலர் கதைக்க துவங்கிட்டீங்க. நிச்சயமாக அவரில் மாற்றம் தெரியுதுன்றது எனக்கும் தெரியுது. ஆனால் ஒரு சின்ன விடயத்தை உங்களுக்கு இதில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது சிங்கள தேசத்தில் போய் அவர் கதைச்ச கதை, அதே மாதிரி தமிழ் தேசங்கள், அதாவது தமிழர்களுக்கு முன்னால் அவர் கதைச்ச கதை, புரட்சிகரமான விடுதலை புலிகளை பற்றியும் தலைவரை பற்றியும், அதாவது தலைவரை பற்றி பெருமையாகவும் சில சமயத்தில் ஒரு குறைபாடாகும். ஆனால் அதே மாதிரி சிங்கள தேசத்தில் போய் அதை விட்டுட்டு வேறு மாதிரி அவற்றை கதை போகுதுன்றதும் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விடயம். சரி, இப்போ அவரில் என்ன சாயம் பூச நாங்கள் ரை பண்ணுறோம்? அதாவது ஒன்று ஒன்றை புரியணும். அந்த நாடு இலங்கை நாடு இப்போ இருக்கிறது, சுருக்கி சொல்லப்போனால் தமிழர்களுக்கு என்ன வகையிலும் அங்கே பாதுகாப்பற்ற ஒரு நாடாக தான் இருக்குது. ஸோ அப்படி கொத்த நாட்டில் நாங்கள் போய் சிங்கள தேசத்தில் போய் என் தலைவன் பிரபாகரன் பிரபாகரன் செய்கிறான் சரி என்று சொன்னால் ஒரு நாய் கூட கேட்காது. ஏனெண்டா அவர்கள் சிங்கள அரசியல்வாதிகளோ சிங்கள ஒரு சில மக்களோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவர்கள் எண்ணம் எங்களை ஒழிச்சு கட்டுற திட்டத்தோட இருக்கிறார்கள் என்றது உண்மையாக அறிஞ்ச ஒரு விடயம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது ஒரு சில மட்டும்தான் ஏதோ நல்லதை செய்கிறார்கள் வெளியே, பலருக்கு விருப்பமில்லை நமக்கு தலைவர் பிரபாகரன் என்று சொல்கிறது. அடுத்தது நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாட்டி தனி நாடு என்று கிடைக்கிறது. ஸோ அப்படி கொத்த நிலையில் அந்த இடத்துல அவர் போய், அதாவது சுருக்கி சொல்ல போனால் இடத்துக்கேற்ற மாதிரி கதைச்சது தப்பில்லை. நீங்கள் இவரையும் சாயம் பூசி இவரையும் திருப்பி துரோகி என்று கூத்து போட்டு இவரையும் நாசமாக்கி விட்டீர்களா இருந்தால் நிச்சயமாக அவரெல்லாம் சொல்லி தந்துட்டார், எல்லாத்தையும் காட்டி தந்துட்டார், பிரச்சனையிலே நீ நாசமாக்கினாலும் பரவாயில்லை. ஆனால் இது மருத்துவ உலகத்தை பற்றித்தான் இப்போ சொல்லியிருக்கார். இனி இன்னும் படிப்பு, அடுத்தது பேங்க், அடுத்தது வட்டிக்கு கொடுக்கறது, அப்படி பல வழியில் பல விடயங்கள் இன்னும் இருக்குது. ஸோ நாளைக்கு இன்னும் ஒருவன் அதில் இருந்து வெளியில் வந்து அதை சொல்ல வரைக்குள்ள அவனும் யோசிப்பான், இந்த முட்டாள் தமிழர்களுக்கு என்னதான் சொன்னாலும் கடைசியாக என்ன துரோகி என்றான் சொல்வார்கள் என்று. அதனால் இவர்களுக்கு சொல்லாமல் நானும் சேர்ந்து அந்த பேங்க் சிஸ்டத்தில் பேங்கோடு சேர்ந்து நானும் கொள்ளையடிப்போம் என்றதை யோசிக்க பார்ப்பார்கள். தயவுசெய்து மருத்துவர் அர்ஜுனாவுக்கு சாயம் பூசுறதை விட்டு விட்டு அவர் சொன்னதை வச்சு முன்னோக்கி போக பார்ப்போம். அதான் என்னை பொறுத்தவரை ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதற்காக நான் அர்ஜுனாவோட இதுவரை கதைச்சதே இல்லை. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்னையும் சேர்த்து நீங்கள் துரோகி என்று சொல்லக்கூடிய ஒரு சிலர். நன்றி.